Indian Indian bottom ஒன்று இருக்குது. இதில் ஒரு ஆறு கலர் வரும்.
இதா?
ஆறு கலர்.
இது price எப்படி?
Medium, large, X L, double X L.
Double
இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மாதிரி போடலாம்.
ஆ.
ஒரு பீஸ் எடுக்கிறேன்டா.
ஒரு பீஸு.
ஹோல்சேலும் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் நல்ல பெஸ்ட் price வந்து தரலாம்.
ஆ.
We shorts இருக்குது.
We ஷோர்ட்ஸா?
ஒரு ஒரு பன்னெண்டு கலர்ஸ் மாதிரி வரும்.
ஆ.
இதுக்கு பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது, எல்லாம் ஒரே ஃபேப்ரிக்கில்.
ஆ.
இது உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா வரும் ஒரு பீஸ் எடுக்கிறேன்டா.
ஒரு பீஸ் ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா.
ஸோ மீடியம், லார்ஜ், எக்ஸல் வரும்.
ஆ.
ஹோல்சேல் எடுக்கிறேன்டா நல்ல price தரலாம் உங்களுக்கு. இது வந்து B grade factory pant இது.
factory. ஆ.
பி கிரேட் ஃபேக்ட்ரி பேண்ட் இது. இது உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுவா மீன் தரலாம்.
இதுலேயும் சைஸஸ் சீக்கிரம்.
இதில் வந்து twenty thirty two, thirty four, thirty six மாதிரி தான் வரும்.
கலர்ஸ் எப்படி?
ஆனால் அது நேவி ப்ளூ, பிளாக், பேஜ் மாதிரி வரும்.
ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு புதிய வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். கேசர் ஸ்ட்ரீட்டில் கேசர் ஸ்ட்ரீட்டில் அப்துல் ரஹீம் மார்க்கெட்டுன்னு சொல்லி ஒரு market ஒன்று இருக்குது. அதில் வந்து ட்ரீம் ப்ரோன்னு சொல்லி ஒரு shop ஒன்று இருக்குது. அதில் உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் item இருக்குது. அந்த ஷாப்பில் மோர் டீட்டெயில்ஸ் வேணுமென்னு சொன்னால் நாங்கள் ஷாப்புக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். உங்களுக்கு இதை மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தேவைன்னு சொன்னால் வந்து எங்களோட pettah leader சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ஓல் கொடுத்து கொண்டால் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஷாப்பில் எங்கள்கிட்ட ப்ரோ நிற்கிறாரு.
ம்
இவர்கிட்ட கேட்போம் இந்த ட்ரெஸ்ஸில் price எல்லாம் எப்படின்ட்டு. சொல்லுங்கப்பா, இது ஷர்ட்டில் price எப்படி?
ஷர்ட்ஸ் இருக்குது. இப்படி இந்தியன் பாப்கார்ன் சாதாரண எல்லா டிசைன் டிசைனுக்கு ஒரு ஒரு டிசைன் வரும்.
ஆ ஆ
கலர்ஸ் இருக்குது. இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் இப்போ தரலாம் எனக்கு.
ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
உங்கள்கிட்ட வந்தால் wholesale மீக்கா retail மீக்கா?
ஹோல்சேலும் இருக்குது. wholesale எடுத்தால் இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்பெஷல் price வந்து தரலாம் உங்களுக்கு.
ஆ
மற்றதுக்கு இப்போதைக்கு இதெல்லாம் இந்த முன்னே வந்துட்டா தான், ஆனால் இப்போயும் போகுது. இதுலேயும் wholesale தரலாம்.
ஆ இது ட்ரெண்டிங்காக போகுது என்ன?
இப்போயும் ஆர்டர் ம் ஆர்டர் எனக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது பீஸுக்கு ஆர்டர் இருக்குது.
ஆ
இது நான் உங்களுக்கு ஒன்று எடுக்கிறேன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு மீன் தரலாம் எனக்கு.
ஆ ஒரு பீஸா?
ஒரு பீஸ் wholesale எடுக்கணும்னா நல்ல price தரலாம் எனக்கு.
ஆ ஆ
இதுலேயும் கலர்ஸ் ஆறு கலர்ஸ் இருக்குது. ஆறு colours medium large X L.
ஆறு colours X
அதாவது இப்படி ரியல் பிராண்ட் சொல்லி இந்தியன் இந்தியன் பொட்டம் ஒன்று இருக்குது. இதில் ஒரு ஆறு கலர் வரும்.
இதா?
ஆறு colour
இது price எப்படி?
medium large X L double X L.
Double X.
இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மாதிரி போடலாம் ஒரு பீஸ் எடுக்கிறேன்டா.
ஆ ஒரு பீஸு.
ஹோல்சேலும் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் நல்ல பெஸ்ட் price வந்து தரலாம்.
ஆ
வேறு இப்படி இப்படி அஷிட்டோஸ் டிஷர்ட்ஸ் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக போகுது, புதிய டிசைன் இது.
ஆ இது புதிய டிசைன் உண்டா? ஆ
ரெண்டாயிரத்தி ஒம்பது மீன் தரலாம் ஜாரா பிராண்டில்.
ஜாரடா ஒரிஜினலா?
இந்தியன் ஜாரா இது. இந்தியன் ஜாரா அது நல்லா போகுது.
இந்தியன் ஜாரா. ஆ
பேக் பிரிண்ட்டோட கலர்ஸ் நாலு கலர்ஸ் மாதிரி இருக்குது.
ஓகே. ஆ
நாலு கலர்ஸ் இருக்குது. நல்ல price தரலாம். ஹோல்சேல் எடுக்கணும் இன்னும் குறையும்.
ஒரு
வேறு எப்படி என்னோட we shorts இருக்குது.
வி ஷோர்ட்ஸா?
ஒரு ஒரு பன்னெண்டு கலர்ஸ் மாதிரி வரும்.
ஆ
இதுக்கு பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது, எல்லாம் ஒரே ஃபேப்ரிக்கில்.
ஆ
இது உங்களுக்கு ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா வரும் ஒரு பீஸ் எடுக்கிறேன்டா.
ஒரு பீஸ் ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா.
ஸோ மீடியம் லார்ஜ் எக்ஸல் வரும்.
ஆ
wholesale எடுக்கிறேன்டா நல்ல price தரலாம் உங்களுக்கு.
நல்ல
எல்லாம் ஒரே ஃபேப்ரிக்கில்.
ஓகே.
வேறு இருக்குது இப்படி ஜிம்மு கொடுத்துற மாதிரி இப்படி கலிஃபோர்னியா சிக்காகோன்னு அடித்தது.
ஆ இதுவும் வி ஷோர்ட்ஸா? இது அதில்
இது we shorts. இது இது வந்து சாதாரண ஜிம்மு கொடுத்துவாங்க சாதாரணமாக எல்லோரும்.
ஓ
இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா மாரி தரலாம்.
ஆ ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா.
ஓ இருநூத்தம்பது ரூபா மாரி தரலாம். கலிஃபோர்னியா அடிச்சும் இருக்குது இப்படி லாஸ் ஏஞ்சல்.
இதுவும் அதே அதே ப்ரைஸா?
ஆ இது அதே price தரலாம்.
ஆ இதுவும் அதே ப்ரைஸா? ஆ
ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா ஆயிரத்தி முந்நூறு தான் வரும்.
அது உங்கள்கிட்ட ஆஃபீஸ் பேன் சீக்கிரா
ஆஃபீஸ் பேண்ட்ஸ் இருக்குது. இந்த இந்தியன் இருக்குது.
இந்தியன் தான்.
இந்தியனில் இருக்குது இப்படி ஆஃபீஸ் பேண்ட்ஸ் முப்பது டு முப்பத்தாறு இருபத்தெட்டு.
ஆ இருபத்தெட்டு.
இது வந்து இந்தியன் இப்போ சாதாரணமாக எல்லோரும் கொடுத்துற பார்ட்டிஸுக்கெல்லாம் ஆஃபீஸுக்கெல்லாம் நல்லா சரியாக இருக்கும். ஃபிட்டோனெல்லாம் அந்த பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகே.
இது இதில் கலர்ஸ் இருக்குது.
அதோட price எப்படி போகுது?
இது நான் உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு தரலாம். மூவாயிரத்தி ஐநூறுரூவா வெளியே எடுக்கிறேன்னா நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் போகும்.
ஆ நீங்கள் பெஸ்ட் price ஒன்று தாரா?
பெஸ்ட் price தான் தரேன் நான் நினைக்கிறேன். நான் wholesale செய்கிறனால சின்ன ஒரு மாதிரி சரி ரீட்டெயிலும் செய்கிறது இப்போ.
ஆ
சீசன் டைமில் கொஞ்சம் செய்கிற குறவு தான். நான் இப்போ retail செய்கிறோம் நாங்கள்.
ஆ
நல்ல நல்ல price தான் கொடுக்குறோம் நாங்கள். இது வெளியே எடுக்கிறனா கூட தான் உங்களுக்கு.
ஓ
denim இருக்குது, சிட்ரஸ் காகோ.
டெனிமா காகோ
ஓ இது வந்து மூவாயிரத்தி முந்நூறுவா மாதிரி வரும் ஒரு பீஸ்.
ஒரு பீஸ்.
ஓ இதில் பிளேனும் இருக்குது, ரெண்டும் ஒரே price தான்.
ஆ
ஆசிட் டோஸ் இது.
சிக்ஸ்.
வெளியே எடுக்கிறனா கொஞ்சம் கூட வரும், நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆ இதுலேயும் whalesale இருக்கா?
இது wholesale wholesale இருக்குது.
ஆ பெஸ்ட்
wholesale எடுக்கணும்னா நல்லா பெஸ்ட் price வந்து தரலாம். செட்டுக்கு இப்போ எட்டு பீஸ் பதினாறு பீஸ் அப்படி எடுக்கணும், நல்ல price தரலாம்.
ஓகே.
இதுதான் அதுலேயே பிளேன்.
பிளேனா?
அது பிக் ஃபோர்லேயே பிளேன்,
ஆ பிக் ஃபோல்ட்டில் பிளேன்.
பிக் ஃபோர்லேயே பிளேன்.
ஓ அதோட price எப்படி?
இதுவும் சேம் price தான், மூவாயிரத்தி முந்நூறுரூவா வரும்.
சேம் price. ஆ
நல்ல price. இப்படி ஒன்று இருக்குது. இது வந்து thirty eight forty forty two forty four மட்டும் வரும். இந்தியன் டெனிமா இது.
இந்தியனா?
இந்தியன் டெனிம் உங்களுக்கு மூவாயிரத்தி எழுநூறுவா மூவாயிரத்தி அறநூறுவா மாதிரி தான் வரும்.
ஆ
wholesale எடுக்கணும்னா நல்ல price வந்து தரலாம். இது இது நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஸ்ட்ரெச்சபிள் மூவாயிரத்தி எழுநூறுவா வரும்.
ஆ
எங்கேயுமே இல்லாத price ஒன்று தான் இது.
ஆ அப்போ இது இது எப்படி?
இது வந்து B great factory pant இது.
factory. ஆ
பி கிரேட் ஃபேக்ட்ரி பேண்ட் இது. இது உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுவா மீன் தரலாம்.
இதுலேயும் சைஸு சீக்கிரம்.
இதில் வந்து twenty thirty two thirty four thirty six மாதிரி தான் வரும்.
கலர்ஸ் எப்படி?
ஆனால் அது நேவி ப்ளூ பிளாக் பேஜ் மாதிரி வரும்.
ஓ
இப்போதைக்கு ஒரு சின்ன ஸ்டொக் ஒன்று தான் இருக்குது அதில்.
ஆ
இதில் ஆனால் நல்லா பாய்க்கும், நல்லா price வந்து அந்த உங்களுக்கு.
ஆ
ஷர்ட் ஒன்று இருக்குது, பெக்கி ஷர்ட்ஸா ஓ பாப்கார்னில்.
இது பாப்கார்ன்லையா?
இது வந்து உங்களுக்கு ஒரு பீஸும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மீன் தரலாம் எனக்கு.
ஆ ஆறு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
பெக்கி ஓ பெக்கி நல்லா இருக்குது. கலர்ஸ் இருக்குது, ஒரு ஆறு கலர்ஸ் மாதிரி இருக்குது.
ஆ
ஆறு கலர்ஸ் உங்களுக்கு whalesale எடுக்கணும்னா இன்னும் நல்ல விலை குறை வரும். ஒரு இருபத்தி நாலு பீஸ் எடுக்கிறேன்டா மீடியம் லார்ஜ் எக்ஸல் வரும்.
ஆ
நல்ல ஸ்பெஷல் price தரலாம்.
ஆஹா
இது கொஞ்சம் எங்கேயுமே இல்லாத price ஒன்று தான் இது.
இது நல்ல மெட்டீரியல் என்ன?
நல்ல மெட்டீரியல், மேலுக்கு அந்த வேர்க்காத தன்மை இருக்குது, சாஃப்டாக இருக்குது.
ஆ சாஃப்டாக இருக்குது. ஆ
கலர்ஸும் இருக்குது அதில். ஒரு ஒரு ஆறு ஏழு கலர்ஸ் இருக்குது இதில்.
நிறைய கலர்ஸ் இருக்குதுண்ணா. ஓ
மீடியம் லார்ஜ் எக்ஸல் வரும். நல்லா பெகி டைப் அது.
ஓ
மற்ற இப்படி பெகி டிஷர்ட்ஸ் இருக்குது.
பேக் பிரிண்டா?
பேக் பிரிண்ட் இது. பேக் பிரிண்ட் வந்து இது இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி ஒம்பைநூறுரூவா மாதிரி வரும்.
ஆ இது டிஷர்ட்டா?
டிஷர்ட்ஸ் டிஷர்ட்ஸ் இதிலே கலர்ஸ் இருக்குது.
ஆ இதுலேயும் wholesale இருக்கா?
ஓ whalesale இருக்குது இதுலேயும்.
ஆ
இதுலேயும் நிறைய கலர்ஸ் வரும். நல்ல டிசைன்ஸ் இருக்குது அதுகளையும். இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓ
இந்த இப்படி நம்பரிங் டிசைன்ஸ், இப்படி பேக் பிரிண்ட்டோட அப்படி நிறைய இருக்குது.
அந்த ஷர்ட் எவ்வளோ price போகும்? அந்த ஷர்ட் பிளாக் அண்ட் ஒயிட்.
இந்த பிளாக் அண்ட் ஒயிட் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வரும். இது வந்து அந்த வீல்டர் ஃபேப்ரிக் மாதிரி பார்ட்டிஸுக்கெல்லாம் உடுத்துவாங்க.
ஆ சில்கா?
அது நல்லாயிருக்கும், சில்க் மாதிரி அது நல்லாயிருக்கும்.
ஆ
ஸ்லிம்மாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அந்த காட்டன் ஆஃபீஸ் பேண்ட்டுக்கு இந்த மாதிரி உடுத்தா நல்லாவே இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ ஓகே. அப்போ இது இந்த ஷர்ட் எப்படி? இது மேலே டிசைன் ஒன்று வந்திருக்கு பாக்கெட்டுக்கு.
ஓ இது வந்து மூணு கலர் மாதிரி வரும்.
ஆ ஓ
இதுவும் இந்தியன் தான். நல்ல price வந்து தரலாம். இதுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா வரும்.
ஓ
எம்ப்ராய்டர்னு வரும் நினைக்கல.
ஆ இது என்னது?
இது வந்து கொட்ரோயில் டபுள் பாக்கெட் ஷர்ட்ஸ் உண்டு. ஓ டபுள் பாக்கெட் லார்ஜ் எக்ஸல் வரும்.
டபுள் பாக்கெட்டா இது? ஆ
இப்போ கொஞ்சம் உடுத்தோம் கொட்ரோயில்.
ஓ இது price எப்படி?
ஒரு அஞ்சு கலர் இருக்குது, அஞ்சு கலர் இருக்குது.
ஆ price எப்படி?
price இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மாதிரி தரலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா மாதிரி தரலாம்.
தரலாம்.
நல்லா இருக்குது.
கலர் சீக்கிரம்.
கலர்ஸ் அஞ்சு கலர்ஸ் மாதிரி இருக்குது.
ஆ இது என்னது?
கலர் இப்படி கொலஸ் கொலஸ் டிஷர்ட் இருக்குது, லாக்கோஸ்ட் இருக்குது, டொமி போலோ அப்படி வரும்.
ஆ
இது ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி அறநூறுவா அப்படி வரும்.
ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா.
மீடியம் லார்ஜ் எக்ஸல் வரும்.
ஒன் பீஸா?
ஒன் பீஸ் நல்ல price தரேன்.
ஆ
இது வேறு எங்கேயும் எடுக்கிறதுல whalesale எடுக்கணும்னா இன்னும் நல்ல ப்ரைஸும் தரலாம் ஹோல்சேலுக்கு.
ப்ரோ உங்களோட shop வர லொக்கேஷன் எப்படி?
லொக்கேஷனுக்குன்னா நீங்கள் pettah வந்தீங்கன்னா கேசர் ஸ்ட்ரீட்னா யாருக்கும் தெரியும்.
ஆ
கேசர் ஸ்ட்ரீட்டில் number ninety Abdul Rahim market, Abdul Rahim market தொண்ணூறின் கீழ் ரெண்டு மொத கடை market.
ஆ உங்களோட shop நேம் என்ன?
Dream bro.
Dream bro.
ம்.